ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு விஜயகாந்தோர்களை பத்தி பேசணும்னு சொன்னா எவ்வளோ இருக்கு முக்கியமா அவருடைய அந்த நட்பு நட்புக்கு வந்து இலக்கணும் அவர்கள் அவரோட வந்து ஒரு வாட்டி பழகிட்டா வாழ்க்கை போல வந்து அதை மறைக்கவே முடியாது அவருடைய அன்புக்கு வந்து எல்லாருமே அடிமை அழிவார் அதனால்தான் அவருக்கு அத்தனை நண்பர்கள் அவருக்காக உயிரே கொடுக்க ரெடியா இருந்தாங்க இருக்காங்க நண்பர்கள் நண்பர்கள் மேலேயும் அவர் கோபப்படுவார் அரசியல்வாதிகள் மேலேயும் அவர் கோபப்படுவார் ஏன் உங்க ஆனா யாருக்கும் அவங்க மேல கோபம் வராது ஏன் சொன்னா இந்த விஜயகாந்த் அவருடைய கோபத்துக்கு பின்னால ஒரு நியாயமான காரணம் இருக்கும் அன்பு இருக்கும் அவர் வந்து ஒரு தைரியத்துக்கும் வீரத்துக்கும் இலக்கமானவர் அவர்கிட்ட பழகினவருக்கு வந்து எல்லாருக்குமே அவரை பத்தி சொல்றதுக்கு எவ்வளவோ வந்து நினைவுகள் இருக்கும் எனக்கு வந்து எவ்வளவோ இருக்காது ரெண்டு முக்கியமானது எனக்கு உடம்பு ரொம்ப சரியில்லாம ராமச்சந்திரா மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் நான் வந்து சுயநலம் இல்லாமல் அங்கே இருக்கும்போது நிறைய பேர் மீடியா ரசிகர்கள் மக்கள் எல்லாருமே வந்து அங்கே ரொம்ப தொந்தரவாக இருந்தது கட்ரோலே பண்ண முடியல அப்போ விஜயகாந்த் அங்கே வந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அது என்ன பண்ணாலும் தெரியாது எல்லாரையும் வந்து அங்கிருந்து போ சொல்லி கிளியர் பண்ணி வீட்டில் வந்துட்டு என் ரூம் பக்கத்துலேயே எங்கள் ரூம் போடுங்க யார் வராக்கார பார்க்கலாம் நான் பார்த்துக்கிறேன் அண்ணனேன்னு சொன்னாங்க அது வந்து குடும்பத்தை வந்து மறக்கவே முடியாது அதே மாதிரி ஒரு வாட்டி சிங்கப்பூர் மலேசியா இந்த ஷோக்கச கமிட்டி ஷோகாவுக்கு போகும்போது மலேசியாவில் வந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது நான் எல்லா பஸ்ல ஏறிட்டாங்க நான் வந்து கொஞ்சம் வரும்போது கொஞ்சம் நேரமாச்சு ரசிகர்கூழ்ந்துட்டாங்க மீடியா இல்லாமல் உறவே முடியல ஒரு அஞ்சு நிமிஷம் திண்டாடுறேன் அந்த பவுன்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க யாரும் ஒன்றும் பண்ண முடியல அவர் பஸ்ல வந்து பார்த்துட்டு இருக்காரு அப்படியே இறங்கி வந்தார் இந்த டவல் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எல்லாரையும் ஒரு அடிச்சு விரட்டி அப்படியே ஒரு பாதியாக்கிட்டாங்க அப்படியே பாதியாக்கி அப்படியே பூ மாதிரி கொண்டு வந்து உட்கார வச்சு இல்லையா கேட்டாங்க அந்த மாதிரி ஒரு ஆளு கடைசி நாட்கள் அவர் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு வந்து பொருத்தமான பேரு எழுபத்தொன்னு பால் அவ்வளவுதான் பல பவுண்டரிஸ் பல சிக்ஸர்ஸ் நூற்றுக்கணக்கள் எங்களை குவித்து மக்களை பகிழி வச்சு விக்கெட்டை எழுந்துட்டு இந்த உலகங்கிற ஃபீல்டை விட்டு போயிட்டார் வாழ்ந்த ஒரு கோயில் மறைந்த ஒரு கோயில் மக்கள் மனதில்லையா விஜயகாந்த் வாழ்ந்த விஜயகாந்த் ஆகும் தமிழ்நாடு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஏழு மற்றும் எட்டு திஸ் ஹாலிடே சீசன் கம் அண்ட் ஓவர் ஃபைவ் தௌசண்ட் ஒன் இயர் கிங்டம் சென்னை ரெண்டு லிட்டர் சன்லாண்ட் ஆயில் வாங்கின பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ